மேல கபிஸ்தலம் ஊராட்சி மன்ற கட்டிடத்தில் கிராம சபை கூட்டம் மாவட்ட குழு உறுப்பினர் பங்கேற்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா மேல கபிஸ்தலம் ஊராட்சியில் சுதந்திர தின விழாவை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ஊராட்சி மன்ற தலைவர் காமராஜ் தலைமையேற்றார். சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் தாமரை செல்வன் கலந்து கொண்டு அரசு திட்டங்களை விளக்கி கூறினார். மேலும் இக்கூட்டத்தில் கபிஸ்தலம் வட்டார சுகாதார ஆய்வாளர் கணேசன் கலந்து கொண்டு குடிநீர் குறித்தும் சுகாதார விழிப்புணர்வு குறித்தும் மக்களிடையே எடுத்துக் கூறினார். கால்நடை மருத்துவர் கணேசன் அரசின் மூலம் கிடைக்கும் மானிய திட்டங்களை விளக்கி கூறினார். இக்கூட்டத்திற்கு பாபநாசம் ஒன்றியம் சார்பில் வெற்றி செல்வி ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஊராட்சி பணியாளர்கள், பணித்தள பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் யோகானந்த் நன்றி கூறினார்.